வண்டிமேடு 27வது வார்டுலேருந்து பேசுகிறோம் சார். எங்களுக்கு என்னென்னா சாக்கடை பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய அந்த கொசு, அதுலேயே பன்னி மேயுது, நாய் மேயுது. சின்ன சின்ன பசங்க போனால் போகவே முடியல. சின்ன பசங்க போனாலே அப்படியே வழுக்கி விட்டுருது. காலில் நிறைய அடிபட்டிருக்கு. பெரியவங்களால நடக்கவே முடியல. நாங்கள்லாம் நடந்து கடைக்கு கூட போக முடியல எங்களால்.
ஃபுல்லாவே சாக்கடை தண்ணி தான்.
சாக்கடை தண்ணி தான். கொஞ்சம் கூட எங்களால் வந்து அங்கே இருக்கவே முடியல. அவ்வளோ ஸ்மெல்லு, அவ்வளோ கொசு. நாங்கள் குட்டி குட்டி குழந்தைங்கள வச்சுட்டு என்ன சார் பண்ண முடியும்? நாங்கள் எவ்வளோ டைம் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். 1 இயர் ஆகுது நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து. அந்த 1 இயரில் ஒரு ஆக்ஷன் கூட எங்களுக்கு கிடையாது. மினிமம் ஆக்ஷன் கூட எங்களுக்கு கிடையாது சார். மினிமம் ஆக்ஷன் கூட எங்களுக்கு வரல இது வரைக்குமே. எவ்வளவோ நாங்கள் வந்து பார்க்குறாங்க, அதுக்கான சொல்யூஷன் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க.
வந்து பாக்குறாங்க, அது
பட் அதுக்கான சொல்யூஷனே எடுக்கிறது கிடையாது. நாங்களும் என்ன பண்ணுவோம்? அந்த எவ்வளோ பீப்புள்ஸ் அங்கே வாழுறோம் தெரியுமா? சின்ன சின்ன குழந்தைங்க தான் அதிகமே அதில். எவ்வளோ எவ்வளோ பீப்புள்ஸ் நாங்கள் வாழுறோம். அந்த நாத்தத்துலேயும் அந்த இதுலேயும் தான் நாங்கள் வாழுறோமே.
இதை பற்றி மனு யாராட்டுமா கொடுத்துருக்கீங்க?
நாங்கள் கமிஷனர் கிட்ட ஃபஸ்ட்டு கொடுத்தோம்.
என்ன பண்ணீங்க?
அவங்க வந்து சரியான ஆக்ஷன் எடுக்கலை. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், இந்த ஸ்டாலின் வந்து கேம்ப் வச்சாங்க இல்லையா, அவங்க கிட்ட நாங்கள் மனு கொடுத்துருக்கோம்.
கேம்ப்பு
அதுக்கும் ப்ராப்பரான சொல்யூஷன் கிடையாது. இப்போ இந்த மாதிரி சொல்யூஷன் இல்லாமல் போச்சுன்னா நாங்கள் என்ன தான் பண்ணுறது? நாங்களும் இருக்கணும்ல.
அதுக்காக நீங்கள் என்ன பண்ணீங்க? இன்னைக்கு வந்து இங்கே வந்து என்ன செய்தீங்க?
நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். திருப்பி திருப்பி கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், திருப்பி திருப்பி போகிறோம்.
சாலை மாதிரி எந்த டச்
எந்த ஒரு பெனிஃபிட்டுமே எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது.
அதனால
ரெஸ்பான்ஸே இல்லை, ஒரு ரெஸ்பான்ஸுன்றதே கிடையாது எங்களுக்கு. அப்புறம் நாங்கள் என்னதான் வராங்க, பாதி சுத்தம் பண்ணுறாங்க, பாதி வந்து டைம் ஆயிடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறாங்க. இதுக்கெல்லாம் என்னதான் சொல்யூஷன் எங்களுக்கு?
சரி.
நடவடிக்கை எடுக்க அடுத்த கட்ட நடவடிக்கை.
அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து எங்களுக்கு சாலை மறியல் தான். நாங்கள் சாலை வந்து சாலை போராட்டத்தில்.